YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 சீரியல்ல பாண்டியன் நினைத்தபடி சரவணனுக்கு கல்யாணம் நடக்கப் போகின்றது என்ற சந்தோஷத்தில் கண்ணு முன்ன தெரியாமல் ஓவராக ஆடுகின்றார். ஆனால் இவர்தான் இப்படி இருக்கின்றார் என்றால் ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து தங்கமயிலின் குடும்பத்தை கண்மூடித்தனமாக நம்புகின்றார்கள். பாவம், இதில் மீனாவிற்கு மட்டும் ஆரம்பத்தில் இருந்து தங்கமயில் குடும்பத்தின் மீது ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் இதை மீனா சொல்லியும் கூட யாரும் காது கொடுத்து கேட்காமல் அலட்சியப்படுத்தி விடுகின்றார்கள். அந்த வகையில் சரவணன் கல்யாணத்துக்கு பிறகு பாண்டியன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் சந்திக்கப் போகின்றார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. போதா குறைக்கு பாண்டியன் என்னமோ ஊரில் இல்லாத குடும்பத்தில் சம்பந்தம் வைத்து விட்டார் என்று மச்சான்களிடம் ஓவர் அளப்பறை காட்டி பந்தா பண்ணுகின்றார். இதனைத் தொடர்ந்து கல்யாணத்தை நடத்துவதற்காக பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் பெண் வீட்டிற்கு போகின்றார்கள். ஆனால் இதற்கிடையில் தங்கமயில் வீட்டிற்கு சென்று கடன் கொடுத்தவர்கள் கடனை கேட்டு பாக்கியத்திடம் சண்டை போடுகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பாக்கியம் அவர்களிடம், என் பொண்ணு கல்யாணம் முடிந்த கையுடன் ஒரு வாரத்தில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனெல்லாம் கொடுத்து விடுகின்றேன் என்று சொல்லுகின்றார். ஆனால் கடன் கொடுத்தவர்கள் எதுவும் காது கொடுத்து கேட்காமல் இந்த சூழலை விட்டுவிட்டால் கடனை திரும்ப பெற முடியாது என்று பாக்கியம் வீட்டிற்குள் நுழைந்து பணத்தை வாங்காமல் நான் இங்கிருந்து கிளம்ப மாட்டோம் என்று உள்ளே போய் விட்டார்கள். இதனை எல்லாம் பார்த்த தங்கமயில் தலையில் கையை வைத்துக்கொண்டு அப்படியே எனக்கு இனி கல்யாணம் நடக்காது என்று புலம்ப ஆரம்பிக்கின்றார். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடக்க இந்த நேரத்தில் பாண்டியன் வீட்டார் பெண் வீட்டிற்கு வந்து விடுகின்றார்கள். அப்பொழுது கடன் கொடுத்தவர்கள் கடனை ஒழுங்காக அடைக்க முடியல, இதுல கல்யாணம் வேற கேக்குதா என்று சொல்லுவதை பாண்டியன் குடும்பத்தில் உள்ளவர்கள் கேட்டுவிட்டார்கள். பிறகு வழக்கம் போல் இந்த கடன் எல்லாம் கல்யாணத்துக்காகத்தான் வாங்கினேன் என்று பாக்கியம் பொய் பித்தலாட்டம் பண்ணி பாண்டியன் தலையில் மிளகாய் அரைக்க போகின்றார். இந்த ஏமாளி பாண்டியன் கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் கடனை கொடுத்து கோமாளியாக நிற்கதான் போகின்றார். பாவம் பெண் வீட்டார்களை பற்றி கொஞ்சம் கூட விசாரிக்காமல் பாண்டியன் அவருடைய மகன் தலையில் மண்ணை வாரி போடும் வகையில் கல்யாணத்தை நடத்தி வைக்கவும் போகின்றார். பிறகு அந்த குடும்பம் பாண்டியன் வீட்டுக்குள் நுழைந்த பிறகுதான் புது புது கச்சேரிகளை ஆரம்பிக்கவும் போகின்றது. எதுக்கெடுத்தாலும் நான் பார்த்து வைக்கின்ற பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும் என்று சொல்லிய பாண்டியனுக்கு பெரிய ஆப்பாகவும் இருக்கத்தான் போகின்றது. அது மட்டுமல்லாமல் பாண்டியன் நிலைமையை பார்த்து மச்சான்களும் கை கட்டி சிரிக்கத்தான் போகின்றார்கள்.